அவர்களே, பூங்கொடி ஜெகதீஸ்வரன் அவர்களே, பாரதி வெங்கடேஷ் அவர்களே, அமுதப்பிரியா செல்வராஜ் அவர்களே, உஷா பாண்டியன் அவர்களே, வருகை தந்திருக்கின்ற நம்ம பொறியாளர்கள் திரு சிலோஷ் அவர்களே, திரு ரவிராஜன் அவர்களே, நம்முடைய மெட்ரோ மேடம் பேரே தெரியாது அவர் அவர்களே, நம்மளுடைய ஏடி சசிகுமார் அவர்களே, இன்னொரு ஏடி அவர்களே, வருகை தந்திருக்கின்ற நம்ம இளஞ்செழியன் திரு இளஞ்செழியன் அவர்களே, இல்லை நம்ம புதுசாக வந்திருக்காங்க இப்போ கவுன்சிலராக சேர்ந்து தெரியல, ஏஹெச்ஓ நம்ம மண்டல அதிகாரி, நம்ம புதுசாக நம்ம இ ரவிராஜன் பதவி ஏற்றிருக்கிறார், பொறுப்பேற்று வருகை தந்த பல்வேறு துறைகளை சேர்ந்த அதிகாரிகளே, பத்திரிகை நண்பர்களே, நம்முடைய அர்பன் மேனேஜர் நாதன் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் மண்டலம் பன்னெண்டு சார்பாக என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றபடி இப்போ நம்மளுடைய மாமன்ற உறுப்பினர்கள் தன்னுடைய வார்டிலுடைய கருத்துக்களை வழங்கலாம்.
ஒன்று போகுது. அங்கே வந்து ட்ரைனேஜ் போட சொல்லி அது இன்னும் வரையும் ப பண்ணவே இல்லை.
பாலகிருஷ்ணா
இருக்காங்க, எந்த கம்ப்ளைண்ட்ஸும் இல்லை. Thank you.
நூற்றி ஐம்பத்தொம்போது மீனம்பாக்கம்.
பேரு
அமுதப்பிரியா. அஞ்சு மாசமா சுடுகாடு கேட்டு கேட்டுன்னு இருக்கேன் நான்.
சுடுகாடு கேட்டுதாம்மா கேட்டேன், சுடுகாடு எவ்வளோ கேட்டேன்.
நான்.
எம்கேஎன் சாலை ரோடு பேர் இருக்கிறதே நம்ம முத்துக்குமார சுவாமி நாயக்கர் ஐயா, நம்ம முதல் சேர்மன், அவரோட சிலையானது நம்மளோட கார்பரேஷன் பில்டிங் வளாகத்துலேருந்து அது ரொம்ப பழுதடைந்து இருக்குன்னு நிறைய பேர் இப்போ இந்த கோலம் போட்டியெல்லாம் வச்சு பார்த்த டைம்ல வந்து எல்லாருமே வந்து கேட்டாங்க. அதை கொஞ்சம் சீரமைச்சு அதை ரிப்பேர் பண்ற ஒர்க்கை வந்து கொஞ்சம் நம்ம அஹ், மாநகராட்சி எடுத்து பண்ணணும்னு கேட்டுக்கிறேன்.
அது போட்டுருங்க, ஒரு மெயின்டெனன்ஸ் போட்டு
கோயில் ஸ்ட்ரீட்டுக்கெல்லாம் இன்னும் நமக்கு கனெக்ஷனே கொடுக்கல. ஃபைவ் இயர்ஸ் டென்யூரே நம்ம முடிஞ்சிருச்சு. இதெல்லாம் கொடுப்போம்னு சொல்லி தான் நம்ம இது பண்ணி அஞ்சு வருஷம் நம்மளால கொடுக்க முடியலன்னா அப்புறம் என்ன மேடம்?
எல்லாமே லிஸ்ட்ல கொடுத்துருக்கோம். கன்சல்டன்சி இதாயிடுச்சு மேடம், ஆயிடும். டிபிஆர் கொடுத்துட்டாங்கன்னா உங்களுக்கு ஹெட் ஆஃபீஸ்லேருந்தே தெரிஞ்சுப்பாங்க.
இல்ல மேடம், எவ்ரி மீட்டிங்ல இந்த மாதிரி மாமன்ற உறுப்பினர் சொல்றாங்கன்னு ஒரு அஹ், இது இன்டிமேஷன் நீங்க கொடுக்கலாம்ல உங்களுக்கு ஒரு ப்ரெஷர் நோட்டா?
இல்லைம்மா, இன்டிமேட் பண்ணிட்டோம் மேடம். பதினஞ்சு ஏரியாவுக்கும் சேர்ந்து தான் மேடம் வருது. ஏரியா டுவெல்லுக்கு மட்டும் இல்லை, ஃபிஃப்டீன் ஏரியாஸ்க்கும் சேர்ந்து தான் வருது. எல்லா டெப்போவில் இருக்க லெஃப்ட் அவுட் ஸ்ட்ரீட்ஸும் நாங்கள் லிஸ்ட் கொடுத்தாச்சு. ஸோ அதெல்லாம் சேர்த்து
ஏன்னா இது கிட்டத்தட்ட நம்ம சொல்லி பேசியே நீங்க வந்ததுல இருந்து நம்ம இதை பேசிட்டு இருக்கோம்.
நீங்கள் சொன்னதுலேருந்து செல்வேந்திரனும் சொல்ல போறாரு, அவரும் கேட்டுன்னு இருக்காரு ரொம்ப நாள்.
ஒன் இயராக நானுமே சொல்லிட்டு
ஏன்னா இன்னும் ஒன் இயர் நம்ம அதை பண்ணாதான் நம்ம ஃபேஸ் பண்ண முடியும். நான் டெய்லி நீங்க வர்றீங்க இல்லைன்னு நான் சொல்லவே மாட்டேன்.
பர்மனன்ட்
சக்கர் லாரி வருது, எல்லாமே சூப்பர் சக்கர் எல்லாமே வருது, எடுத்துடுறோம். எடுத்துட்டு ஒரு ஒன் ஹவர்ல திரும்ப ஃபுல் ஆயிடுது. இல்லைன்னா நம்ம ஸ்டாண்ட் பையா அங்க ஒரு மோட்டர் மூணு மாசமா ஓடிக்கிட்டே இருந்தேன் சார். ரெயின் மழை காலத்துல
அம்மா
ஒரே டைம்ல இருந்தது.
ஓகே,
நீங்க சொன்னீங்க, நான் உங்களுக்காக தான் நான்
இன்னுமே ரிவர்ஸ் ஆயிட்டே இருக்கு மேடம்.
இல்லைம்மா, தாமரைக்கே தெரியுமே.
ஒரு ஒரு வீட்டுக்குள்ள வந்துகிட்டே இருக்கு.
இல்லை இல்லை மேடம், சௌரி ஸ்ட்ரீட்டில் ஒரு பிளாக் ஆயிடுச்சு மேடம். அது அன்னைக்கு வந்து ஓவர்ஃப்ளோ ஆணுச்சு ஒரு நாள். சௌரி ஸ்ட்ரீட்டில் பிளாக் இருந்தது, பிளாக்கை ரிமூவ் பண்ண உடனே அது வந்து இதுவாயிடுச்சு.
இல்ல மேடம், அந்த நைன் டு டுவெல் அந்த பீக் ஹவர்ஸ்ல ரிவர்ஸ் ஆயிட்டே தான் இருக்கு, ஓவர் ஃப்ளோ இருந்துட்டே இருக்கு. அப்ரஹாம் ஸ்ட்ரீட் மட்டும் இல்ல, வார்டு ஃபுல்லா லஸ்கர் த்ரீ ஸ்ட்ரீட் ஆகட்டும், நம்ம இது மடுவாங்கரை ஆகட்டும், எல்லா இடத்துலயுமே இந்த ஒரு ப்ராப்ளம் இருக்கு. ஸோ எனக்கு இது மெயினா.
சூவர் ஒர்க் நடக்கிறப்ப
சபரி நகர்லேயும் அப்படி தான் சொல்கிறாங்க. காலையில் ஏழு இருபதுக்கெலாம் நின்றுடுதுன்றாங்க.
டைம் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுங்களாம்மா.
சரிங்க சார், பார்த்துறாங்க. அந்த சைடு வந்து இல்லை இல்லை சார், இல்லை இல்லை சார், மாதா நகர் ஏரியாவில் அந்த சூவர் ஒர்க் பண்ணுறப்ப பைப் லைன் ஒன்று டிஸ்கனெக்ட் பண்ணியிருந்ததுனால கொஞ்சம் ப்ராப்ளம் இருந்தது சார்.
நீங்கள் கூட வாங்க, காலையில் நம்ம கூட போய் பார்ப்போம், வருதா இல்லையா, அவங்க சொல்கிறது பொய்யான்னு பார்த்துடலாம்.
அதுதான்
நம்ம மெயின் ரோடு ஒர்க் பண்ணதுலேருந்து ஸ்லோ ஆயிடுச்சுன்றாங்க தண்ணி.
Main road work.
Main road work பண்ணதுலேருந்து ஸ்லோ ஆயிடுச்சுன்றாங்க. இப்போ இதில் இந்த பக்கம் மு- முகலிவாக்கம் மெயின் ரோட்லேயும் ஒரு லீக் ஆகி வருது பாருங்கள். இப்போ மெயின் லைன்லேருந்து லீக் வருதுன்றாங்க.
இல்லை இல்லை சார், அது வந்து யூஜிஎஸ்எஸ் ஒர்க் பண்ணும்போது டேமேஜ் பண்ணியிருக்காங்க. நம்ம இன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம், அவங்க பண்ணி கொடுத்துட்றேன்னு சொல்லியிருக்காங்க சார்.
ம். அதுலேருந்து ஸ்லோ ஆயிடுச்சுன்றாங்க.
பண்ணி கொடுத்துருவாங்க சார், நான் செக் பண்ணிக்கிறேன் சார்.
அன்னைக்கு தாமரை அப்படிதான் சொல்லிச்சு என்கிட்ட. நான் கேட்குறப்ப அப்படிதான்
அதுலேருந்து
சார் இல்லை இல்லை சார்,
சொன்னீங்க.
அந்த மெயின் ரோடு இல்லை மேடம், அந்த மெயின் ரோடு இல்லை, எங்கள் மெயின் ரோட்டில் ருக்மணி ராமச்சந்திரன் ரெண்டு லீக் இருக்குன்றேன்.
அதுக்கப்புறம் தான் சார் உடச்சிருக்காங்க. இல்லை இல்லை, அது வந்து அட்டன் பண்ணோம் சார்.
ம் ம்
அது ரொம்ப பைப் மேலேயே இருக்குது, அது நம்மளோட பைப் கிடையாது சார். அது ஏரியா லெவனோட பைப் அது.
இல்லை, தண்ணி வரலவேன்றாங்களே.
இல்லை, அது ஏரியா லெவனோட பைப்பு. அது வந்து மேலேயே இருந்தது, அட்டன் பண்ணிட்டோம். திருப்பியும் லீக் ஆகும்.
இல்லை, நீங்கள் வேணால் வாங்க, இப்போ பப்ளிக் சொல்கிறது தான் நான் சொல்கிறேன்.
பண்ணி கண்டிப்பாக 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 வரேன் சார்.
அப்புறம் ஒரு இருபத்தி மூணு தெரு, நானும் முப்பத்தி மூணு கூட்டம், இது முப்பத்தி நாலு மூணாவது கூட்டமாக கேட்குறேன்.
அம்மா தாமரை, நீங்கள் என்ன தப்பு பண்ணாலும் ஒட்டுமொத்தமாக மெட்ரோ சொல்ல மாட்டாங்க. இந்த கார்பரேஷனே அப்படிதாம்மா, சரியாக தண்ணி கொடுக்க மாட்டேன், மொத்தமாக பழி கார்பரேஷன் மேலே விழுந்துரும். பார்த்துங்க.
சாயந்தரம் ஒன் ஹவர், காலைல ஒன் ஹவர் தரீங்க, இருந்தாலும் நல்லா இப்போ ஃபோர்ஸாக கொடுங்க தண்ணி.
சரிங்க சார்.
ஆ அது முப்பத்தி மூணு, நான் முப்பத்தி மூணாவது கூட்டத்தில் கேட்குறேன். நான் அடுத்த வருஷம் ஆட்சியே முடிய போகுது, அதுக்குள்ளவாச்சும் தண்ணி வர வச்சு நான் அந்த தெருவெல்லாம் கேட்குறேன்.
நாற்பதாவது சப்ஜெக்ட் இது ஏபிசி சென்டருக்கு அது கொண்டு வராதீங்கம்மா. அதை அது வந்து தேவையில்லைங்க. எங்கே பப்ளிக் ரொம்ப நியூசன்ஸாக இருக்கும் அந்த இடத்துல. அதுக்கப்புறம் இந்த ரோடெல்லாம் கட் பண்ணி இப்போ ஃபுட்பாத்துன்னு ஏதோ போட்டுக்கிறீங்களா, நீங்கள் கொண்டு வந்தீங்களா? அவங்க போடுறாங்க, எல்லா இடத்துலையும் ஃபுட்பாத்துன்னு போடுறாங்க, எல்லா ரோடையும் வெட்டுறாங்க. நீ பார்த்துருக்கலாம். அன்னைக்கு கூட நான் கேட்டேன் உங்களை, நாற்பத்தெட்டாவது தெரு, second main road, fifth main road, பண்றாங்க சார்.
ஆமாம் சார், அதான் பிஆர்ஆரில் பிஆர்ஆரில்
அதனால இப்போ என்ன பண்ணுவோம், நம்ம எம்கேஎம் ரோடு அப்படிதான் நல்லா இருந்த ரோடு, அது ரெண்டு சைடும் ஃபுட்பாத்து போட்டு நேரம் தான்ப்பா. எங்கே பார்த்தாலும் தண்ணி ஓடிங்கிறது, பொல்யூஷன் ப்ராப்ளம், ரோடில் பொங்கிக்கிட்டு இருக்கும். மழை காலத்தில் வந்தால் பிரச்சனை இல்லை, தண்ணி நிறைய ஓவர் ஃப்ளோ ஆகாது கிடையாது. பக்கத்து ஒரு குளம் நிறைய இந்த பாசி மாதிரி அடைஞ்சிருக்காது, அது சரி பண்ணணும். இப்போ அந்த இது உஷா கட்ட மாதிரி அது கேட்டை போட்டு கொடுங்க. இது நாலு தடவை பண்ணிகிட்டே இருக்காங்க அவங்க, கேட்டு இல்லை கேட்டு இல்லைன்னு. இந்த உட்பேசர் வந்து நிறைய குப்பை எடுக்கிறதே இல்லை, நம்ம சொன்னால் தான் போய் எடுக்கிறாங்க. எது சொன்னால் தான் போய் எடுக்கிறாங்க. நம்மளா போய் ரவுண்ட்ஸ் போவோம். நம்ம டெய்லி நம்ம டூ வீலர் எடுத்து நான் எல்லா ரோடும் போயின்னே இருப்பேன். கால் பண்ணி சொன்னால் உடனே எங்கள் ஆள் சொல்லுவாங்க, சார் சொல்லுங்கள் சார், ஃபோட்டோ எடுத்து போடுங்க சார், நான் உடனே எடுத்து. ஒரு தீர்மானம் தவிர மற்ற தீர்மானம் பாஸ் பண்ணிடலாம். ஜேசி.